அப்படியே இருங்க, அப்படியே அம்மா அம்மா. நான் அப்படியே கையெழுத்து கும்பிடுங்க. அம்மா படம் மாதிரி இது, அம்மா படம் மாதிரி இது. ஓகே சொல்லிடுங்க.
அந்த பை பை
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே.
மா இப்படி திரும்பமா இப்படி
அம்மா, நீ ஒன்று வாங்கிட்டே போம்மா.
போ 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 போமா. நான் அப்படியே பாருண்ணா, அப்படி பாருண்ணா.
அண்ணா, சமந்தினா. அண்ணா, சாப்பாடு குண்ணா.
திருநாளே என உரை கொண்ட மணவாளன். வருக ஏழைகள் வீட்டுக்கு ஒளி விளக்கே, அன்பெனும் ஆலய மணி விளக்கே, வா என்ற குல விளக்கே, வையகம் மண்ணின் தேவதையே வருக வருக. காலடி பட்டதும் பாலைவனங்களும் சோலைகளாயின திருமகளே. கண்களில் வைரமும் நெஞ்சினில் தன்னாரடி பட்டதும் பாலைவனங்களும் சோலைகளாயின திருமகளே. வாழ்வில் வளம் தரும் ஜனநாயன ஓசைகள் எங்கும் முழங்கின தமிழ் மகளே, தாய் உனை வாழ்வென நாயன ஓசைகள்
அம்மா வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு இப்படி வந்துருமாமா, வாங்கிட்டு இப்படி தமிழ் வருக வருக தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக. எங்கள் உள்ளத்தில் ஊறிய செந்தமிழ் தேனே, தங்கத் தாரகையே வருக வருக வருக, தமிழ் மண்ணின் தேவதையே வருக.
நான் ஒரே சைடு எத்து கொடுப்பா, எத்து சைடு வாங்க. மா ஓ மா ஓரம் மா, குறுக்கு வராதுப்பா தள்ளு.
டக்குன்னு பொண்ணா நானா சைடு. அம்மா இங்க பாரும்மா. குத்துனே நான் கண்டினியூ கொண்டா நான் கண்டினியூ கொண்டா. நான் சைடு வாங்கினா நான் குறுக்கு வராதுண்ணா. நான் குறுக்கு வராதுண்ணா. எந்த அனுபவத்து முக்கியம் இல்லைண்ணா.
வர முதலாளி, வர முதலாளி, வேலைப்பாடுலேருந்து வரேன். முதலாளி வர வேலைப்பாடுல இருக்கிறேன். வர முதலாளி, வர முதலாளி.